எடைச்சித்தூரில் இருக்க யானைக்கல் ஐயனார் சாமி கோயில், அவங்க அண்ணன் கோயில் பற்றியும் சொல்ல போகிறேன். உளுந்தூர்பேட்டையிலேருந்து 13 கிலோமீட்டர், விருதாச்சலத்துலேருந்து ஒரு 20-22 கிலோமீட்டரில் இருக்கிறது தான் எடைச்சித்தூருங்கிற ஊரில் இருக்க யானை கோயில். ஒரு யானை வந்து தானாகவே நடந்து வந்து கல்லாக நின்ற அதிசய கோயில். அந்த கோயிலை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். எடைச்சித்தூருங்கிற கிராமத்தில் இருக்க யானை கோயில், அதாவது ஐயனார் கோயிலோட கதை தான் சொல்ல போகிறேன். இந்த கோயிலோட தல வரலாறு என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு பெண் வந்து தன் தாய் வீட்டுக்கு தன் குழந்தையை தூக்கிட்டு போகிறாங்க. ஒரு 2-3 கிலோமீட்டரில் தான் வீடு இருக்குது. அந்த காலத்தில் போக்குவரத்து வசதிகள் கிடையாது, உங்களுக்கே தெரியும். ஸோ காடு வழியாக நடந்து போனப்போ கண்ணை சந்து அங்கே பக்கத்தில் அந்த மரத்தடியில் தான் குழந்தையை தொட்டில் கட்டி தூங்க விட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அப்போ காடு வழியாக வந்த சிறுத்தை அந்த குழந்தையை சாப்பிட வருது. கொஞ்சம் தூரத்தில் தள்ளி படுத்திருக்கிறவங்க என்ன செய்யறதுனே தெரியாமல் ஐயனார் சாமி காப்பாத்துன்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு செகண்டில் ஒரு ஒளிப்பிழம்பா ஒரு குதிரை தான் அவங்க பார்க்குறாங்க. ஒரே ஒரு செகண்ட் இப்படி லெஃப்ட் ரைட் போகுது, போனதுமே மறைஞ்சிருது. அந்த ஒரு செகண்ட்ல பார்த்தா அந்த சிறுத்தை செத்து கிடக்குது. உடனே குழந்தையை தூக்கிட்டு ஓடி போய் ஊர் மக்கள் கிட்டலாம் சொல்றாங்க. ஆனா ஊர் மக்கள் எல்லாருமே நீ கனவு கண்டிருப்ப, இது ஒரு விளையாட்டா எல்லாரும் ஜோக்கா தான் எடுத்திருக்காங்க, ஒண்ணு நீங்க நம்புங்கன்னு சொல்லி அவங்க கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ண அப்புறம் எல்லாரும் ஓடி வந்து பார்த்தா அந்த இடத்துல சிறுத்தை செத்து கிடந்திருக்கு. அது உடம்புல வந்து அருவாள் குத்தோ இல்லை அம்பு எஞ்சியோ எதுவுமே சாகடிக்கல. அவங்க சத்தியம் பண்ணி சொல்லியிருக்காங்க, என் ஐயனார் தான் என் பிள்ளையை காப்பாத்திருக்காரு, வெள்ளை குதிரையை ஒளிப்பிழம்பா வந்தார் அப்படின்னதும் அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அந்த ஐயனார் சாமிக்கு ஒரு கல் சிலை வைக்கலாம்னு நினைக்கிறாங்க. 2 யானை குதிரையை கல் சிலைகளாக இடப்பக்கமும் வலப்பக்கமும் வைக்கலாம் அப்படின்னு நினைச்சு உளுந்தூர்பேட்டையில எடைக்கல்ங்கிற ஊர்ல சொல்லி அவங்க ஒரு 2 யானைகள் செய்யற இடம் வேணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுக்குறாங்க. அப்போது அந்த காலத்துல அங்கிருந்து யானையை வந்து தூக்கிட்டு வர்றதுக்கு அவங்களுக்கு எந்த வண்டியும் எதுவுமே இல்லை. ஒரு மாட்டு வண்டியில தான் யானை சிலையை வச்சு தூக்கிட்டு வந்திருக்காங்க. அந்த மாட்டு வண்டி உடஞ்சு போயிருக்கு. இரண்டாவது மாட்டு வண்டி கொண்டு வந்திருக்காங்க, அதுவும் உடஞ்சிருக்கா. அதை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கே பெரிய பாடா பட்டிருக்காங்க. சாமி நான் ஒரு சிலையோட நிறுத்திக்கலாம், இனிமேல் வேண்டான்னு நினைக்கும் போது ஊர் மக்கள் அனைவருக்குமே ஒரு கனவு வந்திருக்கு. எல்லாருக்குமே நல்லா கேட்டுக்கோங்க, எல்லாருக்குமே ஒரே மாதிரியான கனவுகள் வந்திருக்கு. என்ன கனவுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே காலையில 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்த டைம்ல வாசல்ல கோலம் போட்டு விளக்கேத்தி தனக்காக படையலை இட்டு காத்திருக்க வேணும்னு சொல்லி அந்த அப்போது நான் யானை, என்னுடைய யானை நானே கொண்டு வரேன், யாருமே என்னை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லோருமே ஆச்சரியப்பட்டு காலையில 4 மணிக்கு வாசல்ல கோலம் போட்டு விளக்கேத்தி தன்னால் முடிந்த படையல்களை வந்து வாசல்ல வச்சுட்டு எல்லாருமே கதை வந்து அடைச்சிருக்காங்க. ஆனா அந்த யானை வரும்போது பிராமணர்கள் இருக்கும் வீதி வழியாக தான் வரப்போகுது. ஆனா அந்த தெருவை சேர்ந்த ஒரு பிராமண பெண் இதை கிண்டலாவே சிரிச்சிருக்காங்க. அதாவது மந்திரங்கள் சொல்றவங்க என்ன நினைப்பாங்கன்னா, சாதா கிராமத்து கோயிலுக்கு முக்கியத்துவம் தர மாட்டாங்களே, இது என்ன பெரிய யானை, அது வருதான், அது ஐயனார் கூட்டு வராரு அப்படின்னு கிண்டலா சொல்லிட்டு கரெக்டா அந்த டைம் பார்த்து ஐயனார் வந்து அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு சிறுநீர் கழிக்கிற மாதிரி என்னவோ எழுப்பி விட்டுருக்காரு. அப்போது தன்னோட 1 வயசு குழந்தை எழும்பி வெளியே யூரின் போகணும்னு சொன்னதுனால அவங்க அந்த குழந்தையை தூக்கிட்டு வாசலுக்கு வந்திருக்காங்க. அப்போது பார்த்தா கால் கொலுசுகள் ஜல் ஜல் என்ற முழங்க அழகா யானை குட்டியா அழகா நடந்து வந்திருக்கு. அதை பார்த்ததுமே அவங்க கை கால்லாம் நடுங்கி போயிட்டா. ஐயோ இந்த சாமியா நம்ம கிண்டல் பண்ணோம் அப்படின்னு விக்கித்து நின்றுட்டு இருக்கும்போது ஓடி வந்து அவங்க கர்வத்தை அடக்கிற மாதிரி அவங்க கையில இருந்த குழந்தைய அப்படியே தும்பிக்கையில தூக்கிக்கிட்டு ஓடி போய் கோயிலில் நின்று இருக்கு. அவங்க அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி கதறி அழுதுருக்காங்க. அவங்களோட அழுகுரல் கேட்டு எல்லாருமே யானை போயிடுச்சுன்னு சொல்லி கதவை திறந்து வெளியே வந்த போது அவங்க என் குழந்தையே அய்யனார் சாமி தூக்கிட்டு போயிட்டாரு, எல்லாரும் மன்னிங்க அப்படின்னு வந்து எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போயிருக்காங்க. கோயிலுக்கு போனால் பாதி உடம்பு கல் சிலையாகவும் பாதி உடம்பு குழந்தையாகவும் அப்படியே கல்லாகவே யானை அங்கே நின்று இருக்கு. மிகப்பெரிய அதிசயங்க. ஒன்று, கதறி அழுத போது ஒரு அசரீரி அவங்களுக்கு கேட்டிருக்கு. என்ன அசரீரினா, உன் ஆணவத்தை அழிக்க தான் நான் இப்படி செஞ்சேன், என் கோயிலுக்கு இனி மந்திரங்கள் செய்யணும், நீங்கள் வந்து ஆரத்தி காட்டக்கூடாது, எனக்கு அபிஷேகமும் அலங்காரம் மட்டும் தான் பண்ணணும், ஆரத்திகள் வந்து மந்திரம் சொல்லாத பூசாரிகள் மட்டும் தான் செய்யணும். அந்த கோயிலை தான் நான் உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன். அந்த பிராமணர்கள்லாம் இடம்பெயர்ந்து போய் வேறு ஊரில் இருக்காங்க. ஆனால் அவங்க வம்சாவளிகள் எல்லாருமே இப்போவும் வந்து வணங்கிட்டு போகிறாங்க. உள்ளே நுழைஞ்சுமே லெஃப்ட் ஹேண்ட் சைட் பாருங்கள். இப்போ கோயில் கட்டுறதுனால அந்த கண்ணாடிகளை வச்சு இப்போ வந்து பூஜைகள் இந்த பக்கம் நடக்குது. உள்ளே நுழைஞ்சுமே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இந்த 3 அம்மன் சிலைகள் இருக்குது. இந்த பக்கம் வந்து யானைகளையும் குதிரைகளையும் வச்சுருக்காங்க. இது ரொம்ப வருஷத்துக்கு, 1000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சிலைகள். இப்போ உள்ளே போனாலே பாருங்கள், இப்போ தான் பாதி கட்டுமான வேலையெல்லாம் நடந்துட்டுருக்கு. உள்ளே போனதுமே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் மணிகள் கட்டப்பட்டிருக்கு.
இது வந்து இப்போ காலம்பேருக்கு இப்போ தாங்க ஆரம்பிச்சிருக்கு.
இதெல்லாம் அந்த பிராமண குடும்பத்தை சேர்ந்தவங்க தன் வீட்டில் திருமணங்கள் நடந்தால் வேண்டிட்டு வந்து இந்த மணிகளை தொங்க விட்டு போகிறாங்க.
இது வந்து இப்போ ஏற்றுனாங்கன்னா கோயில் மட்டும் போய் மகா மண்டபமாக.
இந்த குட்டி குட்டி யானைகள்லாம் வேண்டுதல் நடந்தால் வேண்டிட்டு வந்து வச்சுட்டு போகிறாங்க. இதுதான் வந்து நடந்து வந்த யானை. பெருசாக இருக்குது பாருங்கள். அங்கே இருக்க யானை பாருங்கள். இது வந்து மாட்டு வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு வந்த யானைக்கும் இதுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ், ஹைட்டு தெரியும் நமக்கு. பார்க்குறதுக்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது அப்படியே தத்ரூபமாக இருக்குங்க. ஆனால் தயவு செஞ்சு கோயிலுக்கு போகிறவங்க அந்த சிலைகளெல்லாம் தொட்டு வழிபடாதீங்க. கோயில் சிலைகளை வந்து விளையாட்டு மாதிரி அப்படியே தொட்டு வழிபடுறாங்க. பூஜை செய்கிற பூசாரிகள் மட்டும்தான் தொடணுங்கிறது நமக்கே தெரியும். அப்புறம் இங்கே பாருங்கள், இதுதான் இப்போ பாதி கட்டுமான வேலையில் இங்கே ஒரு ஐயனார் பெரிய சிலை இருந்திருக்கு. இப்போ அது அந்த சிலை தான் புதுசாக அதுவும் செய்ய கொடுத்துருக்காங்க. அதையும் கொண்டு வந்து இப்போ வைப்பாங்க. இந்த குழந்தை பாருங்கள், தலைகீழ தொங்குற மாதிரி இருக்குது. எல்லாருமே பக்கத்தில் வந்ததுமே பாதி கல்லாக இருந்த குழந்தை வந்து ஃபுல்லாகவே கல்லாயிடுச்சான். அவங்க அழுதுகிட்டே போயிட்டாங்க. ஆனால் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு எப்போதுமே எல்லாரும் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வம்சாவளியில் வந்தவங்க இந்த யானை வந்து எங்களுக்கு குலதெய்வம் அப்படிங்கிறாங்க. ஐயனார் சாமி வந்து வணங்கி படையல் போட்டு வணங்கிட்டு போகிறாங்க. இவர் வந்து சைவ கடவுள் தான் நான் சொல்லிடுறேன். இவருக்கு வந்து அந்த சைடு தூரத்தில் தான் வந்து இந்த ஊரை சேர்ந்தவங்க ஏதாவது ஆடு வெட்டுறது, கடா வெட்டுறது அந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு அங்கேயே படையல் போட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே போயிடுறாங்க. இவருக்கு உள்ளே வந்து சைவங்கள் தான் படைக்கப்படுது. எல்லாருமே ஐயனார் சாமிக்கு படைக்கிறோம் படைக்கிறோம் நான்வெஜ் வந்து வெட்டுறாங்க. பட் ஆனால் இங்கே உள்ளே வந்து நான்வெஜ் அலவுடு இல்லை. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த குழந்தைய பாருங்கள், அப்படியே தத்ரூபமாக இருக்குது. இதுவே வந்து கோயிலோட தலைப்பெருமையை சொல்லும். 500 இயர்ஸ் பேக்கு திருடர்கள் வந்து திருட வந்திருக்காங்க. அந்த கதையும் சொல்கிறேன். 600 வருடங்களுக்கு முன்னாடி திருடர்கள் வந்து இந்த ஐயனார் கோயிலில் திருட வந்திருக்காங்க. அப்போது கண் தெரியாமல் அங்கேயே உட்காந்துட்டாங்க. உடனே ஐயனாருக்கு வேண்டியிருக்காங்க, நான் உனக்கு எண்ணி ஆயிரம் எண்ணாமல் ஆயிரம் சில யானை சிலைகள் கொண்டு வந்து வைக்கிறேன் அப்படின்னதுமே விடிஞ்சதுமே பார்த்தா அவங்களுக்கு கண் தெரிஞ்சிருக்கு. அங்கே வந்து நான் இப்போ சுற்றி காமிக்கிறேன். உள்ளே ஃபுல்லாகவே குட்டி குட்டி குட்டியாக 1000 சிலைகள் இருக்குது. அதை எண்ணி ஆயிரம் எண்ண ஆயிரம், அதாவது கவுண்டிங் இல்லாமல் நான் உனக்கு வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வேண்டியிருக்காங்க. கண் தெரிஞ்சிருக்கு. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஐயனார் கோயில் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்குள்ளே என்டர் ஆகும்போது கிராமத்தில் கொஞ்சம் என்டர் ஆனதுமே இதுதான் கோயிலோ அப்படின்னு டவுட் வரும். அது மாதிரி என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி சிலைகள் இருக்குது. அதை தாண்டி ஒரு 200 மீட்டர் தள்ளி தான் உள்ளுக்கு தான் அந்த கோயில் இருக்குது.
அந்த கடா வெட்டுற இடம், அந்த உள்ளே இருக்க குட்டி குட்டி யானை சிலைகள், அந்த திருடர்கள் வச்ச யானை சிலை எல்லாமே நான் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். அது எல்லாமே அவர் உள்ள அவர் பேசின ரெக்கார்டிங் எல்லாமே சேர்த்தே போட்டுறேன். அதுக்கப்புறம் நானாக ஏதாவது அப்டேட் பண்ணுற மாதிரி நிறைய பேர் கொஷின்ஸ் எழுப்புறாங்க. நான் போகிற கோயில், நான் எதெல்லாம் தரிசனம் பண்ணி கோயிலில் வேண்டிட்டு வந்தேனோ அந்த கோயில்களை தான் வந்து லைனாக அப்டேட் பண்ணுறேன். அந்த சார் சொன்னதை வந்து நான் கோயிலில் தலைமகர்த்தாவாக இருக்கார், அவர் தான் இப்போ கோயில் கட்டுறதுக்கு ஃபண்டு கலெக்ட் பண்ணுறாரு. அந்த ஜிபே நம்பர் கூட நான் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் வந்து
மேலே கல்லினால செய்த கல்லான நம்ம வண்டியில் ஏற்றவும் கூடாது, நம்ம மாநில தூக்க முடியாது. அப்படியே ஒருவருக்கு பாக்கியம் வந்து ஆனால் எழுந்தருகில் வருகின்றார். அல்லோருமாகவே சந்தோஷமாக அவர் அவரும் வீடு வந்தார். அன்னை இரவு நாளையில எழுந்தருகில் வருகிறது பார். பாப்பார வேதினில் வருகும் போது ஒரு பச்சை குழந்தை வெளியே வர அந்த குழந்தையை தும்பை கையால் தூக்கி நடந்தது பார் சன்னதிக்கு. அன்னை இரவு காலையில பெண்ணை தாய் தவிப்பம் பதறி ஓடி அடிச்சுமே புரண்ட ஏதார நாயகரம் புண்ணமையா.
Super sir.
Full அங்கிருந்து எல்லாமே இதில் ஃபுல்லாகவே இருக்கும், லைன் லைனாக.
ஆ ஓ ம்
குதிரை, யானை, அதான் எண்ணி ஆயிரம் எண்ணாத ஆயிரம்.
ஓ ஆ என்னையா?
நான் எனக்கு கண்ணு பார்வை தெரிஞ்சிச்சுன்னா விடியறதுக்குள்ள நான் உனக்கு செய்யறேன்னு சொல்லிட்டு.
ஆ ஆமாம், பழங்காலம் இருக்கும், ஒரு 600 700 இயர்ஸ் இருக்கும்.
ஆமாம், எப்போதான் இது அது இருக்கும். இதை வந்து இப்போ நான் வரேன், நான் வெளியூர்லேருந்து வரேன்.
ஆ ம் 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 ஆ கும்புறது.
சரி, இனிமேல் இங்கே கும்பிட்றது வந்து எதிர்கொண்டு அவங்க காட்டில் வச்சு கும்பிடுறது குலதெய்வத்தை.
ஆ ஆ Super super.
அதுக்கு ஒன்று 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 எல்லாம் காரணம்.
இதை இப்போ நம்ம இப்போ பார்க்க முடியல.
வெறும் குட்டி குட்டி அழகா இருக்கு சார்.
ஆமாம்,
ஆ வெறுங்க இதெல்லாம் அப்படியே இருக்கு.
இதெல்லாம் நம்ம இப்போ நம்ம பாதுகாக்க முடியாதுல்ல.
ஆமா ஆமா.
இப்போ நம்ம எங்கேயா இருப்போம், அவங்க தெரியாமல் எடுத்து வண்டி வச்சுருவாங்க.
ஓ, இதை திருடிட்டு போய் என்ன சார் பண்ணுவாங்க?
அது அவங்க காட்டில் போயிட்டு இப்போ நம்ம நீங்கள் வரீங்க, அம்மா இருந்தாலும் வர முடியல, இந்த சிலையை வச்சு கும்பிட்டு நினைச்சி கும்பிட வேண்டியதுதான்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஓகே. ஆ ஆ
எப்பயாவது ஒரு டைமிங் வருவாங்க. இதான் கருப்பு காவு வாங்குற இவர் தான்.
ஆ ஓ, கருப்பண்ணசாமியா?
இவர் தான் கருப்பு கருப்பண்ணசாமி. இவர் தான் வந்து ரத்த காவு வாங்குறது.
ஆ ஓகே ஓகே.
ஐயனாருக்கு வேலையே கிடையாது.
ஓ, இவருக்கு தான் இந்த ஆடு இதெல்லாம் வெட்டி.
ஆடு கோழி வெட்டுறதுலாம் இவரு தான்.
Okay okay. ஆ
இங்கே கிடா வெட்டிட்டாங்கன்னா சமைச்சு சாப்பிட்டாங்கன்னா அவங்க கோயில் உள்ள போகக்கூடாது.
ஆ ஓ அப்படியா?
ஐயனார் கோயில் பொறுத்த வரைக்கும் வெளியே வந்து, ஆமாம், வெளியே தான் எல்லாமே சாப்பிட்டு படைச்சிடணும்.
ஆ, அவர் சைவ கடவுள்ல. ஆ ஆ
அதோட சரி, அதுக்கு தானே உள்ளே போகக்கூடாதுங்க.
ஓகே சார். இதெல்லாமே கோயில் நிலம் தானா?
இதெல்லாம் ஆமாம், ஃபுல்லாக கோயில் ஒரு 27 ஏக்கர் கோயில்.
இப்போ நீங்கள் கட்டிட்டீங்கன்னா சூப்பராக இது ஃபுல்லாக கட்டிடுவீங்களா?
இதெல்லாம் இப்போ கட்டிட்டுங்க.
ஆ யானை கோயிலேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளுக்குள்ளேயே இருக்கிறது தான் இந்த மண்ணப்பர் கோயில்.
இந்த
அந்த கோயில் போனால் கண்டிப்பாக இந்த பெரியண்ணன் கோயிலும் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஊருக்குள்ளேருந்து வந்தால் இது மாதிரி கிராமத்து சின்ன சந்து பொந்துக்குள்ளே தான் அந்த கோவில் இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா பாருங்கள், மிகச்சிறிய கோயில். இந்த கோயில் என்ன கதைன்னு கேட்டிங்கன்னா, மண்ணை வந்து நல்லா தோண்டியிருக்காங்க. தோண்டும் போது தலை சீவப்பட்ட சிலையோடு இந்த இந்த மண்ணப்பர் கிடச்சிருக்காரு. அவர் தலையிலேருந்து ரத்தம் வழிஞ்சோடின்னு இருக்கு. எல்லாருமே விளக்கேற்றி சூடம் ஏற்றி வணங்கியிருக்காங்க. என்ன தெய்வம்னே தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தப்போ அந்த கும்பலில் இருந்த ஒருத்தருக்கு வந்து சுவாமி ஏறி ஐயனார் வந்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த யானை கோயிலில் இருக்க ஐயனார் என்னுடைய தம்பி, நான் அவனோட அண்ணன், என்னை மண்ணப்பர் என்று பெயரிடப்பட்டு என்னை வணங்குங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீவப்பட்ட தலையோடு இருக்க சிலையை வந்து நான் காமிக்கிறேன். இந்த கோயில் வந்து மிகச்சிறிய கோயில் தான். அதே மாதிரி தான் அந்த கோயில் வரவங்க கட்டாயமாக இந்த கோயிலும் வரணுங்கிறாங்க. திருவிழா வந்து ரெண்டு கோயிலுக்கும் சேர்த்து ஒரே மாதிரி தான் நடைபெறுது. அங்கேருந்து அண்ணனை வந்து உற்சவமாக தூக்கிட்டு வரப்ப இங்கே காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து கோயிலில் போய் இறங்குறாரு. அந்த மாதிரி திருவிழாக்கள்லாம் நடக்குது. இதுதான் பாருங்கள், தலை சீவப்பட்ட தலையோட பெரிய அண்ணன் இவர் வந்து மண்ணப்பர் அப்படின்னு சொல்லி வணங்குறாங்க. திருவிழா வந்து மிக சிறப்பாக நடக்குது இந்த ஊரில். பல கிராமத்து கோயில்களோட பெருமை வந்து தெரியாத போனதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கல்வெட்டுக்கள்லையோ செப்பேடுகள்லையோ இல்லை ஏதாவது காணி பாடல்கள் வழியாகவோ நம்ம எழுதி வைக்கலாம், இலக்கிய பாடல்கள் எழுதி வைக்கலாம் அப்படின்னு நினச்சி அவங்க அது வந்து வெளியே தெரியாமல் பாதி கோயில்களோட தலைப்பெருமைகளே போயிடுச்சு. அது மாதிரி போன கோயில்கள் தான் இந்த இரண்டு கோயில்களுமே. வழி வழியாக முன்னோர்கள் வழியாக சொல்லப்பட்ட வந்த தலைப்பெருமை கதை தான் நான் இப்போ சொல்லியிருக்கேன். நீங்கள் உளுந்தூர்பேட்டை இல்லை விருதாச்சலம் வந்தால் நிச்சயமாக இந்த கோயில் பக்கத்துலேயே தான் இருக்குது. வந்து தரிசனம் பண்ணிவிட்டு நிச்சயமாக போகலாம். வந்தால் ரெண்டு கோயிலுமே கட்டாயமாக தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில், பார்த்தாலே நமக்கு தெரியுது மிகப்பெரிய கதைகள்.
இதுதான் இப்போ அந்த கோயிலோட பத்திரிக்கை. நான் உங்களுக்கு இதோட ஃபோன் நம்பர்ஸ்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் ஒரு வாட்டி வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து திருப்தி ஆனதுக்கப்புறம் அனுப்புங்க. ஒரு 500 100 ருபீஸ் கூட போதும் அப்படிங்கிறாங்க. அதாவது கோயில் வந்து உள்ளேயே பக்தர்கள் வந்து தங்குறதுக்கு வந்து ரூம்ஸு, அப்புறம் பாத்ரூம்ஸு, சுற்றி வர சுவர்கள் அப்படிலாம் கட்டுறாங்க. அதனால் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி அந்த கிராமம் வந்து ரொம்ப உள்ளே இருக்குது. அவங்களுக்கு ஃபண்டெல்லாம் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டங்க. இப்போ வரைக்கும் அவங்க கஷ்டப்பட்டு 3 மாதத்தில் 15,000 கிடச்சிருக்குங்கிறாங்க. அதனால் என்கிட்ட இருந்தது அப்போதைக்கு 500 தான். அதுவே பரவாயில்லங்க, அதுவே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உங்கள் கையில் ஃபோன் இருந்துச்சு அப்படின்னா உங்ககிட்ட ஒரு 100 ரூபாய் இருந்தால் கூட சரி, நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் அனுப்புங்க. இதுதான் அந்த சார் கொடுத்த அந்த பத்திரிக்கை. இதை வந்து நான் இதோட அட்டாச்மெண்ட் பண்ணி போடுறேன். நீங்கள் வந்து நிச்சயமாக வந்து உளுந்தூர்பேட்டை தாண்டி ஏதாவது கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த டோல்கேட்லேருந்து பார்த்தீங்கன்னா மெயின்லேருந்து ஜஸ்ட்டு 13 கிலோமீட்டர் தான். இந்த கோயிலை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஐயனார் வந்து அவ்வளோ சக்தியாக அந்த கோயிலில் இருக்கார்.